அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு வணிகவியல் மாணவர்களே, வணக்கம். இன்றைய அமர்வில் அத்தியாயம் இருபத்தி ரெண்டு மாற்றுமுறை ஆவணச் சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி ஒன்று, அத்தியாயம் இருபத்தி ரெண்டு மாற்றுமுறை ஆவணச் சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி ஒன்று இந்த பாடத்தில் உள்ள குறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். குறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். மூன்று வினாக்கள் கொடுத்துருக்காங்க. அதில் முதல் வினா, மாற்றுமுறை ஆவணம் என்றால் என்ன? மாற்றுமுறை ஆவணம் என்றால் என்ன? மாற்றுமுறைமை என்பது மறுபயன் பெற்றுக்கொண்டு ஒரு ஆவணத்தை ஒருவர் மற்றொருவருக்கு மாற்றுவது ஆகும். மாற்றுமுறைமை என்பது மறுபயன் பெற்றுக்கொண்டு ஒரு ஆவணத்தை ஒருவர் மற்ற ஒருவருக்கு மாற்றுவது ஆகும். ஆவணம் என்ற சொல் எழுத்து வடிவிலான ஆவணத்தின் மூலம் ஒரு குறிப்பிட்ட நபருக்கு உரிமையை ஈட்டித் தரும் செயலாகும். ஆகவே மாற்றுமுறை ஆவணம் என்பது குறிப்பிட்ட நபருக்கு குறிப்பிட்ட தொகைக்கு உரிமை வழங்குவது மற்றும் மேலெழுதுதல் அல்லது கையில் கொடுப்பது மூலம் ஒரு நபரிடமிருந்து மற்றொரு நபருக்கு அதன் உரிமையை மாற்ற ஏதுவான ஆவணமாகும். இதுக்கு எடுத்துக்காட்டு மாற்றுச்சீட்டு, காசோலை, வாக்குறுதி தாள். மா கடனுறுதிச் சீட்டின் சிறப்பு இயல்புகள் இரண்டு கூறுக. ரெண்டாவது வினா, கடனுறுதிச் சீட்டின் சிறப்பு இயல்புகள் இரண்டு கூறுக. இது எழுதப்பட்டிருக்க வேண்டும். பணம் செலுத்த நிபந்தனையற்ற உறுதிமொழியை உள்ளடக்கி இருக்க வேண்டும். உறுதிமொழி நிபந்தனையற்றதாக இருக்க வேண்டும். எழுதியவரை பற்றிய விவரங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். செலுத்தப்பட வேண்டிய தொகை குறிப்பிட்டிருக்கப்பட குறிப்பிடப்பட்டிருக்க வேண்டும். வருவாய்த்தலை ஒட்டப்பட்டிருக்க வேண்டும். மூன்றாவது வினா, காசோலை என்றால் என்ன? காசோலை என்றால் என்ன? மாற்றுமுறை ஆவணச் சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்று பிரிவு ஆறின் படி பிரிவு ஆறின் படி வெளிப்படையாக கேட்டாலன்றி வேறு எப்போதும் பணம் தரக்கூடாது என வாடிக்கையாளரால் வங்கியின் மீது எழுதப்படும் மாற்றுச்சீட்டே காசோலை எனப்படும். நன்றி மாணவர்களே.